Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நமச்சிவாய வாழ்க. ஆதித்யாதி கிரக சர்வேஸ் நட்சத்திரா சராசய குர்வந்த மங்களம் நித்தியம் யசேஷா ஜென்ம பத்திரிகா. ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையே ஒரு மாற்றக்கூடிய வீடியோ. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு விஷயம், ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய வலிமை உடையதாக இருக்கும். சரி, ரிஷபம் பனிரெண்டாம் வீடு காலபுருஷனின் ஒன்றாம் வீடாக வருகிறது. இது சரராசி, நெருப்பு ராசி. ஏழாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் செவ்வாய் வீடு. அதனால எப்பொழுதுமே ரிஷபராசி நண்பர்களுக்கு எளிதாக வெற்றி கிடைத்து விடாது. வாழ்க்கையில சந்தோஷம் ஈஸியா கிடைச்சிடாது. வேலை, படிப்பு முடிச்சோம் நமக்கு வேலை கிடைச்சது அப்படின்னு இருக்காது. போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. அப்ப ஏழு பனிரெண்டு செவ்வாய் வீடு அப்படிங்கிறதுனால மறைமுக எதிரிகள் இருப்பார்கள். ரகசிய வேலைகள் நிறைய செய்வீங்க. ரகசிய வேலை அப்படின்னா நியாயமான வேலைகள் நிறைய இருக்கு. அதாவது ரகசியமா நேர்மையா சம்பாதிக்கிறது. ஆனால் அதே நேரத்துல ரகசியமான தவறான வேலைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சட்டத்துக்கு புறம்பான வேலைகள், இந்த செவ்வாய் இருக்கிறதுனால சட்டத்துக்கு புறம்பான வேலைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடியாட்களை வச்சிருப்பீங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அப்ப உங்களுக்கான இந்த ராசியை வைத்து நீங்க எப்படி வேணாலும் பாதை அமைச்சுக்கலாம். நேர்மையான வழியில் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், சட்டத்துக்கு புறம்பான வழியிலும் சம்பாதிக்கலாம். ஆனா அதற்கான பலனை நீங்க அனுபவிக்க வேண்டி வரும். நேர்மையான வழியில சம்பாதிச்சீங்கன்னா பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை. அது பாவங்களை சேர்க்காது. எத்தனை ஜென்மமாக இருந்தாலும் அது புண்ணியங்களை சேர்க்கக்கூடியது. சட்டத்துக்கு புறம்பாக செய்யும் போது நமக்கு மட்டும் பாவத்தை சேர்க்கல, நம்முடைய சந்ததியினருக்கும் அந்த பாவத்தை கடத்தி கொண்டிருப்போம். அதனால எந்த வழியில பயணிக்கிறது அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அதிகாரிகள், உயர் பதவியில இருக்கிறவங்க, பெரிய பெரிய உறவுகள், அதுபோல பெரிய பெரிய பணக்காரர்களின் உறவுகள், நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பக்கம் சொல்ல போனா ரிஷபராசிங்கிறது பெண் ராசி, நெருப்பு ராசி. அமைதியாகவும் அழகாகவும் இருப்பீங்க. அதே சமயத்துல முரட்டுத்தனமாகவும் கோபத்துல சிந்திக்க முடியாதவராகவும் இருப்பீங்க. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியும் அழகும் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபோல பனிரெண்டாம் பாவம் அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் விளையாட்டுல சிறப்பா இருப்பீங்க. கேளிக்கை பொழுதுபோக்கு விஷயத்துல லாபம் சம்பாதிக்கலாம், தொழிலை வச்சுக்கலாம். பொருளாதாரத்தை சரி செய்யறதுக்கு இந்த என்டர்டைன்மெண்ட் அது மாதிரியான விஷயங்களை நீங்க முதலீடு போடலாம். அடுத்தது லாட்டரி, பங்கு சந்தை, இதன் மூலயமா உங்களுக்கு விரய செலவுகள் இருக்கும். அதாவது பணத்தை நீங்க விடுவீங்க. உங்க சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி லாட்டரி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை, மற்ற மாநிலங்கள்லயோ நாட்டிலேயோ இருக்கு. அதனால ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லாட்டரி, பங்கு சந்தை இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பரணி நட்சத்திரம் இதுல வருது. வழக்கு மூலியமாக விரயம் இருக்கும். ஆனால் பூர்வீக சொத்து மூலியமா உங்களுக்கு நல்ல வருமானம், அபரிதமான ஒரு பெரிய புதையல் அப்படின்னு கூட சொல்லலாம். பூர்வீக சொத்தால மிகப்பெரிய பயனை நீங்க அடைவீங்க. அடுத்தது சுக்கிரன் ஒன்று ஆறுக்குடையவர். கார்த்திகை நட்சத்திரம் இதுல வர்றதுனால இவங்களுக்கு வீடு, வாகனம், நிலம் மூலியமா லாபம் கிடைக்கும். இதையெல்லாம் நீங்க வாங்குவீங்க. ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்துல இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு விரைய செலவுகளும் நடக்கும். அப்ப நீங்க கார்த்திகை நட்சத்திர நண்பர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். ரிஷபராசிங்கிறது நடு வீதி. அப்ப பசு உங்க வீட்டுல இருக்கும். பால், மோர், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இருக்கும். பெண்கள்லாம் அழகு நிலையம் வைக்கலாம், ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம். அது சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட் தயாரிப்பு நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்தலாம். ஆடைகள், முக்கியமா பெண்கள் வந்து ஆடைகளுக்கான நிறுவனங்களை சொந்த தொழில் செய்யலாம். மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். ரிஷபராசி நண்பர்கள் மாற்றாந்தாய் வளர்ப்பு தான் அதிகமா இருக்கும். அதாவது மாற்றாந்தாய் வீட்டுல தான் நீங்க வளருவீங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல வேற தத்தெடுத்த பிள்ளைகள் வளரும். இந்த ரெண்டு விஷயத்துல நடக்கும். அதுபோல பெண்களாக இருந்தால் ஆண்கள் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆண்களாக இருந்தால் பெண்களின் உறவுகள் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். இந்த விஷயத்துல மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரிஷபராசி நண்பர்களுடைய புத்திசாலித்தனம். உங்க வீட்டுக்கு போனா எப்பொழுதுமே சாப்பிடாம அனுப்பவே மாட்டீங்க. எந்த நேரமும் வர்றவங்களுக்கு சாப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு குணமுள்ளவர்கள் ரிஷபராசி நண்பர்கள். அதனால இந்த காலகட்டத்துல ரிஷபராசி நண்பர்கள் பல போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. மெயினா கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷம், அமைதி இல்லை. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பூர்வ ஜென்ம பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏதாவது நம்ம வாழ்ற வாழ்க்கையில இறைவனுக்கு பரிகாரங்களோ அல்லது ஏழைகளுக்கு உதவிகளோ, அடுத்தவர்களை பொறாமையாக நினைக்காம, போட்டியாக நினைக்காம, வஞ்சகம் தீர்க்காம, எதுவும் திட்டாம, கோபப்படாம எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதாவது பூர்வ ஜென்ம பலத்துல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது கவலைகள் இருக்கும், போட்டிகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும் வாழ்க்கையில. ஆனா கொடிய நோய்கள், சாப்பாட்டுக்கே வழியில்லாத சூழ்நிலை இதெல்லாம் இருக்காது. அப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கையில பூர்வ ஜென்ம பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எது மாதிரிலாம் வாழ்ந்தோமோ, முன் ஜென்மத்திலேயோ முற்பிறவிலேயோ நம்மளோ அல்லது நம்முடைய முன்னோர்களோ வாழ்ந்தோமோ அதற்கான பலனை இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கீங்க, பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நமக்கான சோதனை காலம். நம்ம அந்த பாவங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். எந்த காலத்துல இருந்தாலும் அந்த பாவத்தை நம்ம அனுபவிச்சே ஆகணும். இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம அதை அனுபவிக்காம கடந்து போயிட்டு இருந்தாலும் கண்டிப்பா ஒரு நேரத்துல அதை அனுபவிக்க வேண்டியது அவசியம். நம்ம வாழ்க்கையில கடைசி காலத்துல அனுபவிக்கிறத விட, அதாவது கொடிய நோய்கள், தீர்க்க முடியாத மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், விபத்துகள் இதெல்லாம் சந்திக்கிறத விட இந்த இளமை வயதிலேயே இந்த பொருளாதாரத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, வாழ்க்கையில போராட்டங்கள் இதெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எது மாதிரி சொல்றேன் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைச்சுக்கிட்டாலும் சரி, இப்ப இருக்கிற கஷ்டம் உங்களுக்கு நல்லது. அதாவது ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க, கரை நல்லது அப்படின்னு ஒரு சோப்பு விளம்பரம் வரும். அந்த மாதிரி கஷ்டங்கள் நல்லது அப்படிங்கிறது நீங்க நினைச்சுக்கணும். என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, கண்டிப்பா இப்போ உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க இந்த கஷ்டத்தை இப்ப அனுபவிச்சிட்டீங்கன்னா. சரி, இது வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் நமக்கான ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னா அந்த அற்புதமான காலம் இப்ப வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்துல ஒரு விடியலை தரக்கூடிய காலகட்டம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. மெயினா என்னன்னா, உங்களது பொருளாதாரத்தை சரி செய்யற அளவுக்கு நீங்க செய்யற வேலையிலேயோ தொழிலையோ மிகப்பெரிய மாற்றம், அதாவது லாபத்தை, மிகப்பெரிய சம்பளத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கு. உங்கள் ராசிக்கு சனி பகவான் பரிபூரண யோகத்தை தருகிறார். அதாவது பொருளாதாரத்தை சரி செய்யக்கூடிய தொழிலையோ வேலையோ உங்களுக்கு தரப்போகிறார். கோடிகளில் புரளும் அந்த காலம் தற்போது வந்திருக்கிறது. என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, புலி வருது புலி வருதுன்னு எல்லா நேரங்களிலும் இதை தான் சொல்றீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். எல்லா நேரமும் சொல்றோம் அப்படின்னா நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும் ஒருவருடைய ஜாதகத்துல. எப்பொழுதுமே கெட்ட கிரகங்களே நடந்துகிட்டு இருக்காது, கெட்ட நேரமே வந்துட்டு இருக்காது. வாழ்க்கையில எப்படி கலந்துருக்கோ அதே மாதிரி நல்ல கிரகங்களும் கெட்ட கிரகங்களும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அப்ப நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு நமக்கான முயற்சிகளை செய்யும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அமைதியையும் சந்தோஷத்தையும் பொருளாதார தீர்வையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும், உருவாக்க முடியும். அப்ப சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதி. அதனால கவலைப்படாதீங்க, அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க போகிறார். நீங்க ஒரு இடத்துல இனிமே வேலை கேட்க போனாலும் சரி, அல்லது ஒரு தொழிலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இனிமே செய்ய போறீங்க அப்படின்னாலும் சரி, யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பண வரவுகளையும் லாபங்களையும் அவர் அள்ளித்தரப் போகிறார். அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டு வருமானம் அபரிதமாக இருக்கும். நீங்க வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலாம், இல்லைன்னா வெளிநாட்டு பணம் உங்கள் வீடு தேடி கண்டிப்பா வரும் ஏதாவது ஒரு வகையில. இன்னைக்கு காலகட்டத்துல வெளிநாட்டு பணங்கிறது ரொம்ப ஈஸியா மாறிடுச்சு. அதனால வெளிநாட்டு பணத்தை நீங்க கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். இப்ப வெளிநாட்டு பணம் அப்படின்னா பாத்துங்க, ஒரு நூறு டாலர் அப்படின்னாலே இங்க எட்டாயிரம் ரூபாய். அதனால கண்டிப்பா அந்த பணத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. அடுத்தது அஷ்டமத்து குரு. அஷ்டமத்து குருவாக இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரப்போகிறார். காரணம் அவருடைய பார்வை. அவருடைய பார்வை வந்து மிக அற்புதமாக இருக்கிறது. இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அரசனை போல வாழ போறீங்க. நினைக்கலாம், சோத்துக்கே சிங்கடிக்கிறோம், ஏழ்மை வாட்டுது, கடன் பிரச்சனையில உழன்று கொண்டிருக்கிறோம், எங்களால எப்படி அரசனை போல வாழ முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் செல்வ செழிப்பை பெறக்கூடிய காலகட்டம் இது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒரு சில விஷயத்த பின்பற்றுங்க. ஒரு சாதாரண மனிதன் கூட பணக்காரனாக, பணம் படைத்தவனாக மாறிவிட முடியும். எந்த விஷயத்துல நம்ம மாற்றம் செஞ்சுக்கணும் அப்படின்னா, சிந்தனை செய்து நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். அந்த சிந்தனையை தொழிலிலோ வேலையிலோ காட்டணும். எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் உழைக்கணும். அதுபோல சிந்திக்காமல் செலவு செய்யறத முதல்ல நம்ம நிறுத்தணும். சிந்திக்காம செலவு செஞ்சோம் அப்படின்னா விரைவில் நமக்கு நிதி நெருக்கடி, பொருளாதார பிரச்சனை வருது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தோம். அதாவது சிந்தித்து செயல்பட வேண்டும், சிந்திக்காமல் பணத்தை செலவு பண்ணக்கூடாது. அடுத்தது கடினமான உழைப்பு, எழுதி வைக்க வேண்டிய இலக்கு. இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வெற்றிக்கான வழி அது. வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிடலாம், ஆனா எங்களால அதை நடைமுறைப்படுத்தணுமே, முடியும் முடியும் அப்படிங்கிறதுனால தானே நீங்க ரிஷபராசியில பிறந்திருக்கீங்க. உங்களால முடியாது எதுவுமே இல்லையே. அமைதி உங்கள்கிட்ட இருக்கு, அழகு இருக்கு, அற்புதமான சிந்தனை இருக்கு. இதெல்லாம் இருந்தாலே போதும், இந்த வெற்றியை உங்களால் அடைய முடியும். கோடிகளில் புரளுவீர்கள். கனவு கண்டிருப்பீங்க, அந்த கனவெல்லாம் இப்ப நனவாக போகுது. இப்படிப்பட்ட என் அன்பு ரிஷபராசி நண்பர்கள், இப்ப நான் சொன்னதெல்லாம் செஞ்சீங்கன்னா பணம், மகிழ்ச்சி, சொத்து சார்ந்த பற்றாக்குறை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த விஷயத்துல பிரச்சனையே இருக்காது. அடுத்தது, பேராசைப்படாதீர்கள், பெரிய ஆசையை படுங்கள். இதுதான் வாழ்க்கையின் சூட்சமம். பேராசைங்கிறது நம்ம ஆசைப்பட்டு அதுக்காக உழைக்காம, அதுக்காக முயற்சி பண்ணாம அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புறது, இதுதான் பேராசை. பெரிய ஆசை அப்படிங்கிறது நான் முயற்சி பண்ண ரெடியா இருக்கேன், நான் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், சிந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், ஆனால் எவ்வளவு பெரிய ஆசையாக இருந்தாலும் அதை நான் அடைவேன் அப்படிங்கிறது தான் பெரிய ஆசை. அதனால பேராசை படக்கூடாது, பெரிய ஆசை படலாம். இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த சூழ்நிலையை நீங்க மாத்தலாம். எப்பொழுதுமே வழக்கமா அடுத்தவங்க மேல பொறாமப்பட மாட்டீங்க, ஆனா போட்டி போடுவீங்க. பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா எந்த வழியில வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. நேர்மையான வழியில மட்டும்தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த சிந்தனையை எந்த காலத்திலும் விடாதீர்கள், இந்த காலகட்டத்திற்கும் விடாதீர்கள். உங்களுக்கு பல வாய்ப்புகள் வரும். குறுக்கு வழியில சம்பாதிக்கலாம், இல்ல அடுத்தவங்களை கெடுத்து சம்பாதிக்கலாம், திருடி சம்பாதிக்கலாம், கொள்ளடிச்சு சம்பாதிக்கலாம். இப்படி பல வாய்ப்புகள் வரும். என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, அந்த பக்கம் தலையை வச்சு மட்டும் படுத்துறாதீங்க. சட்ட சிக்கலில் நீங்க சிக்கிப்பீங்க. அதனாலதான் இந்த வீடியோ உங்கள் ராசி பலன் மட்டும் இல்ல, உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. உயிரே போனாலும் சட்டத்துக்கு புறம்பான, நீதிக்கு புறம்பான, நேர்மைக்கு புறம்பான எந்த ஒரு செயலையும் வேலையையும் செய்யாதீர்கள். யாருக்கும் அந்த துரோகத்தை மட்டும் செய்யாதீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஜெயிச்சு உங்க வாழ்க்கையில முன்னேறி வருவீங்க. அதற்கான காலகட்டம் இது. அடுத்தது பார்த்தோம்னா, கும்பராசியில் ஆட்சி பெற்று பயணம் செய்யற சனி பகவான் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு அற்புதமான யோகத்தை தரப்போகிறார். அதுதான் சொன்ன, தொழில் சனி அதிசய மாற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க சொந்த தொழில் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு வேலைக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா உங்க குடும்பத்துல யாராவது சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவர்களுக்கு துணையாக இருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க தொழில் தொடங்கி அல்லது ஒரு பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போய் ஒரு நல்ல வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். தொழில் சனி அதிசய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே. வியாபாரம் தொழில் அபரிதமான லாபம் இருக்கும். ஏதாவது ஒரு ஒரு தொழிலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்குமே தொழில் செட் ஆகாது, வேலை தான் செட் ஆகும். அப்ப நமக்கு என்ன செட் ஆகும் அப்படின்னு பார்த்து அதன்படி நம்ம பயணிச்சோம்னா மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தலாம். அப்ப ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சனி அற்புதமாக இருக்கிறது, முயற்சி பண்ணுங்க. மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இந்த ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார்கள். அதனால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க மாற்றத்தை கண்டே ஆகணும். அதுபோல குரு பகவான் ஏப்ரல் மாசம் வரைக்கும் மேஷ ராசியில சஞ்சரிப்பார். மே ஒண்ணுக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு போறார். ரிஷபராசி நண்பர்களுக்கு இதனாலும் நிறைய லாபம் கிடைக்க போகுது. லாபம் கிடைக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, யோகம் கிடைக்க போகுது அப்படின்னா சரி பார்க்கலாம், வருதான்னு பார்க்கலாம். தயவு செஞ்சு அப்படி மட்டும் இருக்காதீங்க. போராட்டமான வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது. எந்த அளவுக்கு நீங்க போராடுகிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த அதிர்ஷ்டத்தை நீங்க அடையலாம், அனுபவிக்கலாம். ஏன்னா சுக்கிரனை ராசி அதிபதியாக ரிஷபராசி நண்பர்கள் கொண்டிருக்கிறார்கள். இயற்கையாவே பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்குமே அழகும் சிந்தனையும் போராட்ட குணமும் உங்களுக்கு உண்டு. ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில இந்த விஷயம் இருந்தாலும் கோச்சார அடிப்படையில இந்த காலகட்டத்தின் சூழ்நிலையில இப்ப நீங்க போராடினால் கண்டிப்பா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்க அடைய முடியும். நீண்ட நாளா தடைபட்டிருந்த காரியங்கள் வெற்றி பெறும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். தேர்வு எழுதுனீங்கன்னா அதுல வெற்றி தான். எந்த துறையில போகணும், எந்த துறைக்கு படிக்கணும், ஆசைப்பட்ட தொழிலுக்கும் வேலைக்கும் நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதுல இப்ப தேர்வுல வெற்றி அடைவீர்கள். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் தான் மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்துல எந்த முயற்சி நீங்க பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க ஈடுபட்டு முயற்சி பட்டு பண்ணிட்டீங்கன்னா அது ஜெயிக்கும். அப்ப வெறும் உழைப்பையும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பாதீர்கள். இங்கு ஆன்மீகமும் மிக மிக முக்கியம். உங்களால முடிஞ்சா சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்தில் அருள்பாலிக்கும் குரு தட்சிணாமூர்த்தியை சென்று குரு ஹோரையில தரிசனம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். ரிஷபராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் போயிட்டு வாங்க சிவகங்கை மாவட்டத்துக்கு. எந்த அளவுக்கு நீங்க உழைச்சாலும் இந்த ஆன்மீக விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு முக்கியமான மூணு விஷயம் உங்க வாழ்க்கையில நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா மாற்றம் இருக்கும். என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த மூன்று விஷயத்த நீங்க எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுங்க உங்க வீட்டுல. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா தீராத வறுமை, தீராத நோய், தீராத கடன், இந்த மூன்று பாவங்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகி சந்தோஷங்களும் பொருளாதார முன்னேற்றமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒண்ணு, வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும். இரண்டு, வீட்டுல உள்ளவங்க கடவுள் மீதோ அல்லது இந்த பிரபஞ்சம் மீதோ அல்லது பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிலாவது நம்பிக்கையும் பயமும் இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றிலாவது. அடுத்தது மூன்றாவது, இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். ஏழு வகையான திரி, பஞ்சு திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெய் ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். இப்ப நான் சொன்ன மூன்று விஷயத்தையும் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கடைபிடியுங்கள். மத்தவங்களை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களது குடும்பம் எவ்வளவு வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் கண்டிப்பா செல்வ செழிப்பின் உச்சிக்கே வரும். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதுதான் உண்மை. அடுத்தது மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இந்த ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு சனியும் குருவும் பக்கபலமா இருந்தாலும் ராகுவும் கேதுவும் கொஞ்சம் சோதிக்க போறாங்க. இந்த சோதனை நீண்ட சோதனை எல்லாம் இல்ல, அந்தந்த நேரத்துக்கு உங்களது செயல்களுக்கு ஏற்ப சோதனையா இருக்கும். அப்படின்னா என்னங்க செயல்களுக்கு ஏற்ப சோதனை அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போறீங்க, தேவையான வேலையா இருந்தா அந்த இடத்துக்கு போறது ஒரு நியாயம். தேவையில்லாம ஒரு பொழுது போறதுக்காக உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வேலை இல்லாம போகும்போது உங்களுக்கு அந்த நேரத்துல ராகு கேதுவும் வேலை செய்வாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஒருத்தர் வராரு, தெரியாம உங்களை இடிச்சிட்டாரு. இந்த இடத்துல சரி பரவாயில்லைங்க அப்படின்னு கையை காட்டிட்டு நீங்க போனீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. அதே நேரத்துல யோ முட்டாள் பார்த்து வர மாட்டியா அப்படி பேச்சை கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ராகு கேது சோபா போட்டு உட்காந்துருவாங்க. பார்க்கலாம் இன்னைக்கு திருவிளையாடல் நடத்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதனாலதான் உங்களது செயல்களுக்கேற்ப ராகு கேது பகவான்கள் இப்ப வேலை செய்ய போறாங்க. ரிஷபத்துக்கு ஐந்தாம் வீடு கன்னி ராசி, இது பூமி உபயராசி. அப்ப இந்த ராகு கேதுவால பிறக்கிற குழந்தைகள் மூலியமா கடன் வழக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. உங்களது செயல்பாடுகள் இதுல நிதானமும் அமைதியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபோல காதல் வாழ்க்கையில பிரச்சனை, அதான் சொன்ன, தேவையில்லாத ஆண்களிடமும் பெண்களிடமும் இந்த காதல், காமம், சீண்டல் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல வேண்டாம். இங்கு ராகு கேது அமர்ந்திருக்கிறார்கள். ஒருத்தர் ஆசையை தூண்டுவாரு, ஒருத்தர் வலையை விரிச்சு வைப்பாரு. அதுதான் ரெண்டு பேருடைய வேலையை எப்பொழுதுமே. அதனால சிக்கிக்காதீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்வாக நடந்தாலும் உங்களை மீறி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க, சாரி சொல்லிட்டு வாங்க. ஒரு சாரி சொல்றதுல தப்பே இல்லை. நீங்க சாரி மட்டும் சொல்லாம வந்துட்டீங்க அப்படின்னா அது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பிரச்சனையை கொண்டு போய் விட்டு விடும். ஒரு உதாரணம் சொல்றேன். என்னுடைய நண்பன் இருக்காப்ல, இன்னைக்கு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாப்ல. என்னன்னா, யாரோ ஒருத்தன்ட்ட ஒரு சாரி கேட்க முடியாம கோபப்பட்டு வந்துட்டு இன்னைக்கு குடும்பமே அல்லோலப்பட்டிருக்கு. அது என்ன கதை அப்படின்னா, பைக்ல வந்துகிட்டு இருந்தாப்ல, ஒருத்தன் தெரியாம டக்குன்னு கொஞ்சம் நிதானம் இல்லாம குறுக்க வந்துட்டாப்ல. இவருடைய வண்டி விழுந்துருச்சு. ஆனா நண்பர் வீழ தட்டு தடுமாறி நின்னுட்டாப்ல. சும்மா இருக்க கூடாதுன்னு அவர் மேல கோவப்பட்டு, கொஞ்சம் பக்கத்துல இருந்தவங்களாம் தெரிஞ்சவங்க போல, அவங்க வந்து இவங்க மேல கோவப்பட்டு பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்து இவர் அந்த இடத்துல அசிங்கப்பட்டதுனால மிகப்பெரிய ஆக்ரோஷப்பட்டு இவர் கோவப்பட, அங்க உள்ளவங்க கோவப்பட, அப்படியே எழுந்திருச்சு ஒரு வழியா அந்த பிரச்சனை முடிஞ்சு வண்டி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வர, வீட்டுல எல்லார்கிட்டையும் சத்தம் போடுறது, எல்லார்ட்டையும் பிரச்சனை பண்றது, ஒரு டென்ஷன், ஒரு ஒரு மனக்குழப்பம், மன உளைச்சல். எப்பொழுதுமே பிரச்சனையா இருக்கிற அந்த வீட்டுல ஃப்ரெண்டோடைய மனைவி வீட்டை விட்டு போயிட்டாங்க. அப்ப என்னை விட்டு போயிட்டியா, நீ எங்க வேணாலும் போ அப்படிங்கிற ஒரு திமிர். அதுக்கப்புறம் என்னை விட்டு இத்தனை நாள் இருந்துட்டியா அப்படின்னு ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கோபத்துல அங்க போய் வம்பு இழுத்து அவங்க போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு போய் கடைசியா ஸ்டேஷன்ல சாரி கேட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறார் மனைவி. இந்த சாரிய அங்க ஒருத்தர் இடிக்கும் போதே சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை தேவையா குடும்பத்துல? அதுதான் இந்த காலகட்டத்துல ரிஷபராசி நண்பர்கள் மிக மிக அவசரப்படாம அமைதியா இருக்கிறது அவசியம். ரிஷபத்துக்கு ஆறாம் வீடு துலாம், காலபுருஷனுடைய ஏழாம் வீடு. இந்த இடம் சரராசி, காற்று ராசி, சுக்கிரன் வீடு இது. அப்ப என்ன நடக்கும்? இன்னொரு விஷயம், பெண்களால் கடன் மற்றும் நோய் ஏற்படும். எச்சரிக்கையா இருங்க. இந்த கிரக அமைப்பினால பெண்களால் கடனும் நோயும் ஏற்படும். அப்ப இது ஏன் வருது? பெண்களால எப்படி கடன் நோய் வரும் அப்படின்னா, ஆறாம் பாவம் சித்திரை நட்சத்திரம், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம். பெண்களுக்கு கிட்னி, கர்ப்பப்பை நோய் வரக்கூடிய அமைப்பு. அதுபோல விசாகம் நட்சத்திரம் இருக்கிறது, கிட்னி கர்ப்பப்பை பழுதடையக்கூடிய விஷயமும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு உங்களுக்கு அஷ்டமாதிபதி, அதனால காலபுருஷனின் விரையாதி இவர். இந்த பிரச்சனை எல்லாம் உங்க உடம்புல வரக்கூடிய அமைப்பு. அதுபோல சுவாதி நட்சத்திரம், அடிவயிறு வலிக்கிறது, பால்வினை நோய்கள். கேட்டீங்களா? பெண்களால் வரக்கூடிய நோய் இது. பால்வினை நோய்கள், பாலின சுரப்பிகள் போன்றவை உண்டாகலாம். அதீத சுகம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது அதிக சுகத்தை அனுபவிக்கக்கூடிய உணர்வு ஏற்படும், நாட்டம் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதனாலதான் எச்சரிக்கையா இருக்கணும் அடுத்த பாலினத்தவரிடம் ரிஷபராசி நண்பர்கள். இது நம்ம பெண்களுக்கு மட்டும் சொல்றோம் அப்படின்னு இல்லை, ஆண்களுக்கும் இதேதான், பெண்களுக்கும் இதேதான். பெண்களும் ஆண்களிடம் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அவர்களாலும் இந்த நோய் கடன் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது பெண்களுக்கு. அப்ப அதீத நாட்டம், சுகம் உடலுக்கு தேவைப்படும் போது இந்த தவறுகள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த நோய்கள் வரும். ஏன் வரும்? நான்காம் அதிபதி சூரியன் ஆறில் நீச்சம், அதுபோல எட்டாம் அதிபதி குரு அஷ்டமாதி. அதனாலதான் அடுத்த பாலினத்தவரால் ஆண்களாலும் பெண்களாலும் உங்களுக்கு கடன், நோய், இன்னொரு விஷயம் கௌரவம், மரியாதை இழக்கக்கூடிய வாய்ப்பும் வரும். இதெல்லாம் திடீர்னு நடக்கும். நாணயம் தவறுவீங்க, குடும்பத்துக்கோ சமுதாயத்துக்கோ அல்லது உங்களுக்கு அறிமுகமான தெரிஞ்சவங்கள்ட்ட உங்களது நாணயம் பறிபோகும், உங்க மேல இருக்கிற நல்ல மரியாதை போயிடும். அப்ப இந்த விஷயங்கள்லாம் என் நண்பர் ரிஷபராசி நண்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். புதனும் சுக்கிரனும் எட்டாவது வீட்டுல பயணம் செய்யறாங்க. அப்ப அதனாலேயே அந்த உடல்நல கோளாறு, குடும்பத்துல பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலையும் வரும், காதல்லையும் வரும், தொழில், வேலை, இந்த அமைப்புகள்லாம் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இந்த விதியை நீங்க மதியால வெல்லலாம். அதான் சொன்னேன், விட்டு கொடுத்து போனீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னா சேர் போட்டு உக்காந்துருவாங்க. விட்டு கொடுத்து செல்லாவிட்டால் காதல்லையும் சரி, கல்யாண சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, பிரேக்கப் ஆயிடும், பிரிவு ஏற்பட்டு விடும். இன்னும் சொல்ல போனா ஆன்மீக பயணத்தில் மட்டுமல்ல, நீங்க மௌன விரதமும் எடுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிடையே கோபமான பேச்சுகள் உருவாகும். வேலை செய்யற இடத்துலயும் பெண்களுக்கு அதிக மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஏன்னா புதனும் சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருக்காங்க. நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்பவுமே நம்பிக்கையா இருங்க, நேர்மையா இருங்க, தெளிவா இருங்க. நம்மளை யார் சீண்டுனாலும் எந்த பிரச்சனை நமக்கு வந்தாலும் நம்ம ஸ்டெடியா தெளிவா இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியம். நேர்மறை எண்ணங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னா ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்க. கண்டிப்பா எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். நான் சொன்னது மாதிரி அந்த பூஜை பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டு தினமும் ஏதாவது ஒரு சாமி நினைச்சு தீபம் ஏத்துங்க. வாரத்துக்கு ஒரு முறை விரதம் இருங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாதா மாதம் உங்கள் அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கான தீர்வெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். அடுத்தது ரிஷபராசி நண்பர்கள், தோழிகள் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாற்றங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிகழும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும். அந்த கோவில்ல இருக்கிற மூலவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அப்போ உங்கள் ராசிக்கு நட்சத்திர அடிப்படையில் தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவன். கோவை சத்தியமங்கலம் செல்ற வழியில கோவில் பாளையத்துல கால காளேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் இருக்கு. இங்குள்ள மூலவர் விசேஷ யோகங்களை அளிப்பார். யோகங்கள் நிறைந்த இடம் அந்த கால காளீஸ்வரர் தெய்வம். அதனால கண்டிப்பா இங்க போயிட்டு வாங்க. முக்கியமா பிரதோஷம், சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருவாதிரை நட்சத்திர நாள்ல போறது ரொம்ப சிறப்பு. அதுபோல இன்னொரு கோவிலுக்கு கூட நீங்க போயிட்டு வரலாம். விஸ்வாமித்திரர் தவம் புரிந்த தலம் முசிறியில இருக்கு, சந்திர மௌலீஸ்வரர் ஆலயம். இங்க போயிட்டு வர்றது ரிஷபராசி நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, தோழிகளே, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு ஐடியா, ஒரு சிந்தனை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கோடி கோடியா நம்ம பணம் சம்பாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கும். அதனால எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே, முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறது மாதிரி இறங்கிடுங்க. கண்டிப்பா கனவு மெய்ப்படும். அந்த காலத்துல உழைச்சா மட்டும் போதும், வாழ்க்கையில முன்னேறிடலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க. சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். உடல் உழைப்பு அதிகமா இல்லாம ஸ்மார்ட் ஒர்க்கா இருக்கணும். சிந்தித்து செயல்படக்கூடிய உழைப்பா இருக்கணும். அதுபோல நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அந்த நாலேஜ் நமக்கு கிடைக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஜெயிக்க முடியும். அன்னைக்கு உழைப்பு மட்டும்தான் முக்கியம், இன்னைக்கு உழைப்பு கூட சேர்ந்து இதெல்லாம் முக்கியம். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும், நம்முடைய வேலை செல்லுபடியாகும். எல்லாத்துக்கும் மேல எவ்வளவுதான் உழைச்சாலும், எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் நமக்கு இருந்தாலும், ஜாதக கட்டத்துல கிரகங்கள் நமக்காக நல்லது செய்ய காத்திருந்தாலும் இறை நம்பிக்கை வேண்டும், ஆன்மீக நம்பிக்கை வேண்டும். அந்த ஆன்மீக நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் உங்களால ஜெயிக்க முடியும். உங்க மனசையும் தைரியத்தையும் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.